ஏட்டி அடுத்து ஒரு சூப்பர் கடைக்கு போகிறோம் பார்த்துக்க.
ஏக்கா என்ன நகை கடைக்கு கூட்டு வந்திருக்கிய?
பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கல, நல்ல ஒரு செயினாக எடுத்து கொடு.
எது வெள்ளி செயினா?
ஓ தங்கம் வாங்க முடியாதுல்ல? ஆமாம், ஏற்கனவே சொன்ன மாட்டி ஒரு கிராமில் மோதிரம் வாங்கி கூட ஒரு மாசத்துல உடஞ்சிரும்.
எக்கா ஒரு கிராமில் மோதிரம் எப்படிக்கா செய்ய முடியும்? அவர் விரல் நல்ல தண்டியாக இருக்குங்கக்கா, சும்மா இருங்கக்கா.
ஏட்டி அப்போ வெள்ளி செயின் வாங்கி கொடு.
ஏக்கா வெள்ளிக்கெல்லாம் மதிப்பே கிடையாதுக்கா, வெள்ளி வேஸ்ட்டுக்கா, வைரம் அந்த மாதிரி தான் வாங்க முடியும்.
இல்லை என் மூஞ்சில் ஏதாவது எழுதி ஒட்டிருக்கோம் கிறுக்கின்னு. ஆ தங்கம் வாங்கிறதுக்கே வழி இல்லையா? வயிறம்மா வயிறம் மா மண்டை உடச்சுட்டோம் பார்த்துக்க.
ஏக்கா என்னுடைய பாசத்தையும் அன்பையும் காதலையும் வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு எவ்வளவோ ஆசை இருக்குக்கா. ஆனால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிறத வெறும் பத்தாயிரம், அதுவும் அத்தை பாட்டிக்கிட்ட ஆட்டையை போட்டது. தங்கம், வைரம், வைடூரியம், அதுக்கும் மேலே மாணிக்கம், முத்து, பவளம், குவளம், நவளம், சுவளம்னு எல்லாத்தையும் வாங்க ஆசைதாங்க. ஆனால் துட்டு இல்லையே.
உன் காதலை கண்டு வியக்கிறேன், வருந்துகிறேன். சரிவா ஏதாவது வாங்குவோம். ஹலோ எச்சுச்மி, நகைக்காரரே நகை இருக்கா?
இருங்கம்மா, உள்ள போய்க்கிறேன்.
நீங்கள் அந்த பக்கம்லாம் ஒன்றும் தாவி போக வேண்டாம். இந்த நகை வேணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது நகை எடுக்க முடியுமாய்யா?
ஓ, தாராளமா எடுக்கலாமா. வெள்ளி செயின், வெள்ளி மோதிரம், வெள்ளி பிரேஸ்லெட்டு அழகா எடுக்கலாமே.
ஆ நீர் நல்லா வெள்ளி எங்கள் தலையில் கட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்கலாம்னு பார்க்கிங்களா? ஒன்றும் வேண்டாம் போங்க. பாட்டி வளர்ந்துக்கிட்ட மெண்டல்.
அம்மா நில்லுங்கம்மா, ஒரு கிராம்ல ஏதாட்டு பாக்கியலா?
ஒரு மாசத்துல நொறுங்கிரும். நான் போகிறேன்.
தாத்தா ஒரு கிராமில் ஏதாட்டும் செயின் கிடைக்குமா கழுத்தில் போடுறது? என் மாப்பிள்ளை நல்ல அழகாக இருப்பார், ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார். ஒரு ஒரு கிராமில் செயின் கொடுத்தீங்கன்னா கழுத்தில் போட்டுருவார்.
போம்மா, வெளியே போ.
இப்படி பேசினா ஒருத்தரும் கடைக்கு வர மாட்டாங்க. உன் கடை இழுத்து மூடிட்டு தான் போக போகிறேன்.
ஆளை பாருங்க, ஒரு கிராம்ல செயினா எப்படி போட முடியும் அதை?
ஏட்டி உனக்கு அடுத்து ட்ரெஸ்ஸு கடை தாண்டி கரெக்டாக இருக்கும். வா ஒரு ட்ரெஸ் எடுத்துருவோம்.
ஏக்கா பத்தாயிரம் ரூபாய்க்கு எப்படிக்கா ட்ரெஸ் எடுக்க முடியும்? மனசு வராதேக்கா.
ஏ முட்டாள், பத்தாயிரம் கொடுத்தா பத்தாயிரத்துக்கு ஏதாவது காலி பண்ணிடணும்னு ஏன் நினைக்க? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு மிச்ச காசை கொண்டு அத்தை பாட்டிட்டு போய் கொடு. கொடுத்துட்டு பங்கஜாக்கா கொடுத்துட்டாவோன்னு சொல்லி கடனை முடிச்சு விட்டேன் மெண்டல்.
ட்ரெஸ்ஸு பர்ஸு இதெல்லாம் எப்போவும் கொடுக்குற கிஃப்ட்டு. புதுசாக புதுசாக ஏதாட்டும்
புதுசாக புது மாடல் ட்ரெஸ் எடுப்போம், சூப்பராக இருக்கும்.
புது மாடல்லாம் எப்படிக்கா?
சாரி, சுடிதார், கவுன் அந்த மாதிரி உன் புருஷன் போடுவாரா?
ஏக்கா என்னைய மெண்டல் மெண்டல்ன்ட்டு நீங்கள் இப்படி பேசுங்க, எப்படிக்கா சேரி கவுன்லாம் போடுவார்?
நம்ம அவங்க ட்ரெஸ்ஸை போடணும்ல, பேண்ட்டு சட்டை எல்லாத்தையும் வேஷ்டி கூட கட்டிட்டாலே அளவில் இப்போ பிள்ளைகளுவோ அதான் அவங்களும் போட வேண்டியதானே, அதான் சொன்னேன்.
ஏக்கா என் பொறுமையை சோதிக்காதீங்கக்கா, ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கி கொடுங்க.
ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு கடை வா, அப்புறம் தான் மற்றதெல்லாம்.
என்னக்கா ட்ரெஸ் கடைக்கு கூட்டு வந்துட்டியோ?
ஆமாட்டி ஆம்பளையால் ட்ரெஸ் கடை வா, நல்ல ட்ரெஸ்ஸாக எடுப்போம்.
இந்த பொம்மைகளுக்கு மட்டும் எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக இருக்கும்க்கா. அதை நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க சகிக்காது.
நம்மளே பொம்மைங்கிறத மறந்து பேசிகிட்டு இருக்கா. அது வாட்டி அதுங்கெல்லாம் ஃபிட்டாக இருக்குங்க. நம்ம தோந்தியும் தொப்பையுமா இருக்கோம்ல, அதான் அப்படி இருக்கும். வான் புருஷன் தான் ஒல்லியாக தானே இருக்காரு. எச்எச்மே உள்ளே வரலாமா?
ஆமாம் இது பெரிய கலெக்டர் ஆஃபீஸு, கேட்டு வராங்க, உள்ளே நுழைங்கம்மா.
வாங்க வாங்க வாங்கக்கா, என்ன வேணும்?
தம்பி ஆம்பளையாளுக்கு போட்ட ட்ரெஸ் வேணும்ப்பா.
என்ன மாதிரி ட்ரெஸ் வேணும்? எந்த மாதிரி மாடல்? பெக்கர் ஜீன்ஸ், சாதா ஜீன்ஸ், ஃபேடட் ஜீன்ஸ், ஷெர்வானி எல்லாமே இருக்கு.
சரவாணியா? அது யாரு?
Dress madam, dress.
தம்பி எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று காட்டுப்பா. இவ புருஷன் நல்லா இருப்பாரு, அவருக்கு தான் பிறந்த நாளுக்கு.
ஓகேக்கா, இருங்க எடுத்து போடுறேன். ஏக்கா இந்த ட்ரெஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
என்னோய், நாங்கள் பொம்பளையால் ட்ரெஸ் கேட்கல, ஆம்பளையால் ட்ரெஸ் கேட்கோம்.
ஏக்கா இது ஆம்பளையால் ட்ரெஸ் தான். பிக் பாஸ்ல கூட கமல் சார் போட்டிருப்பாரு.
எது பாவாடை சட்டையா?
ஆமாம், ஒரு எபிசோட்ல போட்டு வந்தாரு.
செமையா இருக்கு. உலக நாயகனே போட்டிருக்காரு. ஏட்டி உன் புருஷன் போட மாட்டாரா?
எக்க உங்கள் மண்டையை உடச்சிருவேன். உங்கள் புருஷனுக்கு இப்படி ட்ரெஸ் வாங்கி போட்டு விடுவீங்களோ?
நீ எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் கூட நான் வாங்கி போட்டு விடுவேன்.
ஐயோ, இதோட விலை எட்டாயிரம்.
எது பொம்பளையால் பாவாடை சட்டை எட்டாயிரமோ? போய தூர.
ஏட்டி உன் புருஷனை கற்பனையில் நினச்சிக்கிட்டு இங்கே பக்கத்தில் நிற்கிற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பாரேன்.
ஆ சரிக்கா. என் கற்பனையில் இப்போ என் புருஷன் வந்து நிற்காரு. இருங்க, இந்த ட்ரெஸ்ஸை போடுவோம்.
போட்டு பார்த்தியா? கமல் மாதிரியே இருக்காரா?
இல்லைக்கா, பஸ்ஸில் பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்காரு. பாவங்க என் புருஷன்.
சரி வேண்டாம் வேண்டாம் விட்டுரு. தம்பிம்மா இந்த கமலஹாசன் நீ வச்சுட்டு வேற ட்ரெஸ் எடுத்து போடு.
ஆ சரிக்கா. மேடம் இந்த ட்ரெஸ் பாருங்க, செம சூப்பராக இருக்கும். இப்போ இதான் ட்ரெண்டிங்கு.
இது ட்ரெண்டிங்கா? என்னப்பா இவ்வளோ நீளமாக இருக்கு?
ஆமாக்கா, மூஞ்சோட சேர்த்து மாஸ்க்கும் சேர்த்து வரும். கீழே பார்த்தீங்களா, ரெண்டு கால் கிடையாது, ஒரு கால் விட்டாலே போதும்.
ஓ, ஒத்த காலை மட்டும் ரெண்டு இதுலேயும் விடணுமோ?
ஆமாக்கா, ரெண்டு காலையும் இதில் ஒரு இதுலேயே விட்டுறணும். Super fashion.
அப்போ எப்படிப்பா நடக்க முடியும்? குச்சி குச்சி போடுமோ?
ஃபேஷன்க்கா, ஃபேஷன்.
யாத்தாடி, என் புருஷன் இதை போட்டுட்டு போய் விழுது சாவதுக்கா? என் அம்மா வேண்டாம்.
ஃபேஷன் டீ ஃபேஷன் வாங்கிக்கோ.
இப்போ என் கற்பனையில் பாபுக்கு இதை வச்சு பார்க்க போகிறேன்.
வச்சு பார்த்தியா எப்படி இருக்காரு?
பிள்ளை பிடிக்கிற பூச்சாண்டி மாதிரியே இருக்காரு. வேண்டாம். என்னை நல்ல ஆம்பளையால் போட்ட ட்ரெஸ்ஸை காட்ட சொன்னால் ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருக்கீங்க. வேற காட்டுங்க.
இது சூப்பராக இருக்குங்கக்கா. ஆனால் விலை ரொம்ப ஜாஸ்தி, முப்பதாயிரம் ரூபா.
எது இந்த சுடிதாரா? சுடிதாரை போட்டுட்டு ஆம்பளையால் ரோட்டில் அலைவாங்களோ? எனக்கு புரியலைண்ணே.
ஏ லூஸ், அது சுடிதார்ல டீ, ஸ்கேட்டு டாப்பு. இப்போ ஆம்பளையில் புதுசாக தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
இங்க பிக் பாஸ் கமலே போட்டாருன்னு சொன்னோம்லாக்கா, இது அதில் கொஞ்சம் கிராண்டாக வரும். கல்யாண மாப்பிள்ளைங்கெல்லாம் போடுவாங்க.
எப்படிப்பா மாப்பிள்ளையும் பொண்ணு ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுப்பாங்களோ? பொண்ணு லெஹங்கா போட்டிருக்கோம், மாப்பிள்ளையும் லெஹங்கா போட்டிருக்கோம்.
உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் ஃபேஷனை பற்றி? சரி வேற காட்டுறேன். இது சூப்பராக இருக்கும்க்கா, கருப்பு ஆஷ் கலர்.
கீதாக்கா, நம்ம எந்த கடைக்கு வந்தோம்? ஆம்பளைங்க ட்ரெஸ் கடைக்கு வந்தோமா, பொம்பளைங்க ட்ரெஸ் கடைக்கு வந்தோமா?
எனக்கு அதான் சந்தேகமாக இருக்கு. என்ன இது எங்களுக்கு என்ன காமிச்சிட்டு இருக்கீங்க?
இங்க உங்க புருஷன் தானக்கா சொன்னீங்க ஆம்பளை ட்ரெஸ்ஸு.
இப்போ காமிக்கிறது பூரா பாவாடை சட்டையா வருதே, என்ன ஒன்றும் புரியவே மாட்டுக்கு.
இக்கா இதெல்லாம் புது மாடல் ஃபேஷன்க்கா.
இதையும் உன் கற்பனையில் உன் புருஷனுக்கு போட்டு பார்த்துரு.
ஆ சரிக்கா. கற்பனை புருஷனை வெளியே வாங்க.
போட்டு பத்தியாட்டி எப்படி தெரியுது?
இந்த புது புது பில்டிங்கு வீடெல்லாம் கெட்டி ஒரு பொம்மையை தொங்க விடுவாங்கல்லாக்கா, ரொம்ப கன்றாவியாக கை காலெல்லாம் நீட்ட நீட்டமாக அந்த மாதிரி இருக்குக்கா.
சை, உன் புருஷன் ஏற்கனவே அப்படிதான் இருப்பாரு பார்க்க. சரி வேண்டாம் வா. வேண்டாம் வேண்டாம், இந்த ட்ரெஸ் வேண்டாம், தூர வை.
இவ்வளோளுக்கு என்னதான் வேணும்னே தெரியல. ஏக்கா இது இப்போ ஒரு நடிகர் வந்து பேஷன் சொல்ல போட்டிருந்தாருக்கா, இது நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஐயா, அப்ப கீழே நாய்க்கு உதற மாதிரி இருக்கு.
பேஷன்க்கா பேஷன் அப்படிமா.
ஆமாக்கா பேஷன்.
ஃபேஷனா ஃபேஷனா குழப்பதிய.
அதான் அதான் ஃபேஷன்.
அது ஏன் காலுக்கடியில் நிறைய தொங்குது கிழிஞ்சு கிழிஞ்சு?
நியூ மாடல்க்கா, சூப்பரா இருக்கும். குளிர்காலத்துல போட்டு ரோட்ல அலைஞ்சிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
அம்மா குளிர் காலத்துல இதை ஒரு போட்டு அலைஞ்சார்னா இவன் புருஷனை நாய் விரட்டி விரட்டி கடிக்கும். அதானே உனக்கு வேணும்.
சரிக்கா வேற காட்டுறேன். ஏக்கா இதெல்லாம் நல்ல ஹைட்டான ஆள் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கா, சூப்பரா இருக்கும்க்கா. ரெண்டு கால்லாம் வராது, பேண்ட்டுக்கு ஒரே கால் தான், உள்ள விட்டுட்டு நடக்க வேண்டியதான்.
ஏக்கா இவன் கடைக்காரனா இல்லை மெண்டலாக்கா?
அது என்னப்பா மேலே ரெண்டு முடி தொங்குது?
சில ஆம்பளைகளுக்கு குடுமி வைக்க ஆசையா இருக்கும், சிலர் சொட்டையா இருப்பாவோ. அதனால நாங்களே என்ன பண்ணோம்னா ரெண்டு பக்கமும் குடுமி தொங்க விட்டுட்டோம்.
ஏட்டி உன் புருஷனுக்கு குடிமை வேணுமா?
ஏக்கா இதெல்லாம் வாங்கிட்டு போனால் அவர் என்ன ஏசுவா இருக்கா?
சரி இந்த குடிமையும் புருஷனுக்கு வச்சு பார்த்துருவோம் கற்பனையில.
கற்பனை புருஷனே வெளியே வரும்.
நம்ம கண்ணுக்கு ஒன்றும் தெரியல. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
மனோபாலா மாதிரியே இருக்காருக்கா, வேண்டாங்க்கா.
சரி ரைட் விடு.
ஐயோ கடைக்காரர் ஒழுங்கா காட்டியா?
சரிக்கா. இது பாருங்கக்கா ஹாலோவின் ட்ரெஸ்ஸு. அதாவது ஹாலோவின்னு பேய் பண்டிகை கொண்டாடுவாங்கல்ல, அன்னைக்கு ராத்திரி போட்டு அலையலாம்.
நம்ம ஊரில் அதெல்லாம் எங்கே கொண்டாடுதோம்? பியாய் பண்டிகை பியாய் பண்டிகை. நம்ம ஊரில் சாமியாரை வச்சு பேயை விரட்டிகிட்டு இருக்கோம். பியாய்க்கு பண்டிகையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் கவுனை கொண்டு வந்து கொடுக்காங்க்கா.
அடே கடைக்காரரே, நீ வெளிநாட்டில் இருக்க வேண்டியவன் இங்கே வந்து கடை வச்சிருக்க. உன் கடையை சீக்கிரம் இழுத்து மூடிட்டு ஓடிடுவேன்னு நினைக்கேன். வேற எடுத்து காட்டியா ஒழுங்கா?
சரிக்கா. இதுவும் நல்லா இருக்கும்க்கா. மேலே பெரிய கழுத்து வச்சு கீழே வந்து பெரிய பெரிய கால்.
இது என்ன ரைஸ் மில்ல தொங்கும்லா ஒரு பை மாவு கொட்டுறது, அதே மாதிரி காலில் ரெண்டு பை தொங்குது.
ஆமாப்பா, இது என்ன பை பையா இருக்கு, சுருக்கு சுருக்கா இருக்கு, அயன் பண்ணலையோ?
ஃபேஷன்க்கா ஃபேஷன். சூப்பராக இருக்கும். ட்ரெஸ் போட்ட மாதிரியே இருக்காதுக்கா, ஃப்ரீயாக இருக்கும்.
இது இந்த ரைஸ் மில் பையாப்பா?
ஆமாக்கா. வாங்குறீங்களாக்கா? ஐயாயிரம் ரூபா தான்.
நல்ல கதையாக இருக்க. ரைஸ் மில் துணியாக ஐயாயிரம் கொடுத்து வாங்கணுமா? வேற காட்டியா?
ஏக்கா இருக்கிறதுல இது சூப்பர் ட்ரெஸ்க்கா. இதுக்கு மிஞ்சி ட்ரெஸ்ஸே கிடையாது. இதான் கடைசியாக இருக்குது. இதை விட்டு வேற ட்ரெஸ்ஸே என்கிட்ட கிடையாது.
அது என்னப்பா கோட்டுக்கு மேலே ஜட்டி?
ஃபேஷன்க்கா ஃபேஷன்.
கீதாக்கா எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா.
ஆமாட்டி ஜம்முன்னு இருக்கு. இதையே உன் புருஷனுக்கு பர்த்டே கிஃப்டாக கொடுத்துரு.
எப்படி ஒரு வழியாக ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டாவோ.
தம்பி இந்த கோட்டு மேலே ஜட்டி ட்ரெஸ் எவ்வளவு?
ஐயாயிரம் ரூபா.
அடித்து காற்றுல பறக்க விட்ருவேன். ஐயாயிரம் ரூபாயா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட அவ்வளோதான்.
ரெண்டாயிரம் ரூபா ரொம்ப ஜாஸ்தி. ஒரு ஜட்டி நூறுரூவா, ஒரு கோட்டு ஒரு ஐநூறுரூவா, உள்ள ஒரு ஷர்ட்டு ஒரு இரநூறுவா, ஆயிரரூவா தான் தர முடியும்.
ஏக்கா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கட்டாதுக்கா.
இங்கே கட்டாத நொட்டாதெல்லாம் கிடையாது. இந்த ட்ரெஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் இதை எடுத்துக்கிறோம்.
ஆமாம், நாங்கள் இதை எடுத்துக்கிறோம்.
சரிக்கா.
நெட்டவள்ளி, கூகுள் பேல ஆயிரம் ரூபாய் அனுப்பி விட்டுட்டு ட்ரெஸ் தூக்கிட்டு வாட்டி. என் தம்பி ஒரு கவரில் வச்சு கொடுப்பா.
ஆ சரிக்கா.
இந்தாங்கக்கா.
ஆ சரிப்பா, நாங்கள் போயிட்டாரோம்.
ஏக்கா நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இந்த ட்ரெஸ்ஸில் பாபு ஜம்முன்னு இருப்பாருக்கா.
ஆமாட்டி, கொஞ்சம் துட்டு ரெடி பண்ணிட்டு என் புருஷனுக்கும் இந்த கோட்டு மேலே ஜட்டி ட்ரெஸ் வாங்கணும்.
ஆமாக்கா, பாபுவும் சுரேஷ் அண்ணனும் ஒன்றா போட்டு போனால் சூப்பராக இருக்கும்.
எட்டு மீதி ஒன்பதாயிரம் ரூபாய் என்ன செய்ய போகிறேன்? அதை ஏதாவது கிஃப்ட் வாங்குவோமா?
வேண்டாங்க, ரொம்ப செலவு பண்ண வேண்டாம். அப்புறம் அத்தை பாட்டிக்கே கொடுக்குறதுல பெரிய பிரச்சனை வந்துடும். அதாவது ஒரே ஒரு கிஃப்ட் கடைக்கு மட்டும் போங்க, ஒரு கிஃப்ட் மட்டும் வாங்கிட்டு போயிடும்.
ஆ சரி, இவ்வளோத்துக்கு பொறுப்பு வந்திருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. சரி, வந்து கிஃப்ட் ஷாப்பில் போய் ஏதாட்டும் வாங்குவோம்.
கிஃப்ட்டு ஷாப்புன்னு பிளாஸ்டிக் கடை கூட்டு வந்திருக்கீங்க. வெளியே பூரா விளக்கு மாதிரி வீடு துடைக்கிற மாப்பு தான் இருக்குது. இங்கே என்ன கிஃப்ட் இருக்கும்?
கடையை சின்னதாக இடம் போடாதட்டி, உள்ள ஏதாட்டும் நல்ல கிஃப்ட் இருக்கும். வெளியே தான் இப்படி இருக்குது, உள்ள நல்லா தான் இருக்கும். எக்ஸ்சோச்சுமி, கடையில் ஆள் இல்லைன்னா நாங்கள் ஏதாட்டும் தூக்கிட்டு போயிடுவோம். சீக்கிரம் வாங்க. ஐ, உள்ள பற்றி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம் கடையை.
ஆமாம் கீதாக்கா, வெளியே டம்மியாக இருந்தது, உள்ளே பார்த்தீங்களா மம்மி மாதிரி இருக்குது.
மம்மி மாதிரி இருக்கா? என்னது மம்மி?
சும்மா ரைமிங்காக வரணும்னு அடிச்சு விட்டேன். சரி கூப்பிடுங்க ஆளை.
எக்ஸ்சோச்சுமி, யாராவது இருக்கீங்களா? இந்த அஞ்சு நிமிஷத்தில் யாரும் வரலன்னா இந்த அம்புட்டு பொம்மையும் நாங்கள் பிறக்கிட்டு போய் ஒரு பொம்மை நூறுரூவான்னு விற்றுருவோம்.
நல்ல ஐடியாவாக இருக்காக்கா, சூப்பராக ஐடியா கொடுக்கீங்களா, செய்வோமா?
ஹலோ, என்ன வேணும்? பொம்மை கடையில் பொம்மை மாதிரி ஒரு பிள்ளை.
ஏக்கா நான் நினைக்க எது பிள்ளையே கிடையாதுக்கா. இப்போ தான் நிறைய கம்ப்யூட்டர் அது இதுன்னு எல்லாம் டெவலப் ஆகிட்டலாம். ஏதோ ஒரு பொம்மையை கொண்டு விட்டுருக்கான், லேசாக அடிச்சு விடுங்க.
ஏய், உன் பேர் என்ன? நிக்கி. என்னடி பேரு? நிக்கி தரைய நக்கின்னு.
ஏக்கா அது பிள்ளை இல்லைக்கா, பொம்மை தான், நல்லா அடிச்சு விடுங்க.
இன்னைக்கு உன் கண்ணத்தை கிள்ளி உன் முடிய பிக்கலைன்னா நான் மனசு இல்லை.
பார்த்தீங்களா கண்ணெல்லாம் பெருசாக விரித்து பயமுறுத்துது.
ஏய் கம்ப்யூட்டர் பொம்மையே, ஏய் சைனா கம்ப்யூட்டர் பொம்மையே, உன் இன்னைக்கு அடிச்சு வீசிடுறேன். ஆ வலிக்குது.
பாரா பொம்மை வலிக்குதுன்னெலாம் சொல்லுற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க.
என்னட்டி பொம்மை வலிக்குங்க? பொம்மைக்கு எப்படி வலிக்கும்? ஐயோ நான் பொம்மை இல்ல மனசு, எனக்கு வலிக்குது.
ஏக்கா ஏக்கா அந்த பிள்ளை அழுகுது, விட்டுருங்க ஏக்கா, அது பிள்ளைக்கா, ஏங்க அப்படி மெண்டல் மாதிரி பண்ணுதீங்க?
இன்னைக்கு இந்த பொம்மையை அடிச்சு வீச போட மாட்டேன். நான் பொம்மை இல்ல மனசி.
ஏ கீதாக்கா பாவம் விடுங்க.
ஆமா, அடிக்கடிக்க பஞ்சா இருந்தது, அதை தான் நினைக்கேன். பொம்மைனா நல்லா ஹார்டா இருக்கும்ல. சாய் பாப்பா தெரியாம அடிச்சிட்டேன். ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
ஏம்மா அந்த அக்காவுக்கு படிப்பறிவும் கிடையாது, உலக அறிவும் கிடையாது, அது ஒரு மாதிரி பைத்தியம். நீ எதை நினச்சிக்கிடாதம்மா. ஏதாட்டும் ஆம்பளையாளுக்கு புருஷனுக்கு கொடுக்குற மாதிரி கிஃப்ட்டு சொல்லு.
Purse, watch, belt
அதெல்லாம் வேண்டாம், அது எல்லாமே இருக்குது. புதுசாக புதுசாக ஏதாவது சொல்லு.
மக் இருக்கு, மக்கு, காஃபி மக்கு. அதுல நீங்களும் உங்க புருஷனும் ஒண்ணா இருக்கிற மாதிரி போட்டோவை ஒட்டி கரெக்டா? அட இது நல்ல ஐடியாவா இருக்க, அப்படியே செய்யுமா.
அப்போ நானும் எங்கள் புருஷனும் இருக்கிற போட்டை தரட்டுமா? கப்பில் ஒட்டி தர்றியா?
ஆ சரிக்கா. இந்த ஒயிட் மக்ல உங்க போட்டோவை ஒட்டி பிரிண்ட் அடிச்சிருவோம்.
கழுவுனா போயிருமோ?
இல்ல இல்ல, அது போகவே செய்யாது. போ, சீக்கிரம் போய் ஓட்டிட்டு வா, ஓடு.
இந்தாங்க மேடம், உங்க கப் ரெடி ஆயிருச்சு. எண்பது ரூபா. Five hundred.
Rate எதுவும் குறைப்பியா பாப்பா?
இல்லக்கா, ஃபிக்ஸட் ரேட்டு தான். எங்க கொஞ்சம் ஜூம்ல காட்டு. அட ஏட்டி, இந்த போட்டோ எப்ப எடுத்த? பாபு நெஞ்சில சாஞ்சிக்கிட்டு.
அது அப்பப்போ எடுப்போம்க்கா, நாங்கள் செல்ஃபி எடுப்போம்.
அட திருட்டு ராஸ்கல், அழகா இருக்குடி. நானும் அதே மாதிரி எடுப்பேன்.
நீங்கள் உங்கள் புருஷனுக்கு இடுப்பு உயரம் தானக்கா இருப்பியோ, ஃபோட்டோ எடுக்க முடியாதுல்லக்கா.
ஸ்டோல் போட்டு யாரு நின்று எடுப்பேன் போட்டி. கேட்டி, இங்கிலீஷ் என்ன எழுதியிருக்கு?
இருங்க பார்த்து சொல்லுதேன். ஒன் லூவி மாயா குஸ்பாடா.
சி, என்ன சைனால எழுதியிருக்கு போல. சரி, என்ன கரமோ தூக்கிட்டு போவோம். பத்திரமா ஒளிச்சு வை, உன் புருஷன் கண்ணில் காட்டிடாத. அதுக்கப்புறமா பர்த்டே அன்னைக்கு காட்டு, சரியா? ட்ரெஸ்ஸையும் அப்படித்தான். அப்புறம் மிச்ச காசை உங்க அத்தை பாட்டிட்ட கொடுத்துரு.
ஏக்கா ஒரு ஐநூறுரூபாய்க்கு நம்ம ஏதாட்டும் ஹோட்டலில் போயிட்டு பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு போவோமா?
ஓ எஸ், தாராளமாக போலாம், வா போவோம்.
சூப்பராக இருக்குது கப்பு எனக்கு. ஆனால் அந்த கப்போடு எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாட்டி, எனக்கு கோட்டு மேலே ஜட்டி அந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.